Hello my dear tape recorders, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ஓகே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு ஸ்டூடெண்ட் நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க, 2030 இந்தியா அப்படிங்கிற இந்த ஒரு தலைப்பில் எனக்கு கட்டுரை வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க கேட்டு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, இருந்தாலும் அவங்க லாஸ்ட் டேட் இன்னைக்கு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் உங்களுக்கு தேவையான டாபிக் எது வேணுமோ அதை போட்டுட்டு லாஸ்ட் டேட் எப்போவோ அதுக்கு முன்னாடி நாளே கொடுத்தீங்கன்னா தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் அந்த டேட்டை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அதுக்குள்ளே முடிச்சு கொடுத்துட்றேன். ஓகே, ஸோ அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் டேட் மென்ஷன் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கும் சீக்கிரம் எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறதும் தெரியும், ரைட்? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2030 இந்தியா, அதில் முன்னுரையை தான் நான் ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். பொன்னொளிர் பாரத நாடெங்கள் நாடே போற்றுவம் இதை எமக்கில்லை ஈடே அப்படின்ட்டு ஒரு கொட்டேஷன் போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்று இந்தியாவின் பெருமையை அன்றே பாடியுள்ளார் மகாகவி பாரதியார். அடிமை சங்கிலியை அறுத்து விடுதலை காற்றை சுவாசித்து பெருமிதத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கிறோம். 2025 மகிழ்ச்சியுடன் பல்வேறு கனவுகளுடன் காலடி எடுத்து வைத்துள்ளோம். இருப்பினும் 2030 இந்தியா எவ்வாறு வளர்ச்சி அடைந்திருக்கும் என்பது குறித்து 2030 இந்தியா என்ற இக்கட்டுரையில் தெளிவாக காண்போம் அப்படின்னு சொல்லி முன்னுரையை போட்டு முடிச்சிருக்கேன். ஸோ இதில் வந்து என்னென்னா, நாம் இப்போ ரீசெண்டாக தான் நியூ இயர் கொண்டாடி இருக்கோம் இல்லையா? இப்போ தான் happy new year to all. So இதை சொல்ல மறந்துட்டேன். So wish you all happy new year 2025. சூப்பராக இருக்கும். ஓகே, எல்லாருக்கும் ரைட். அப்போ 2025 நாம் இப்போ தான் என்ட்ரு ஆயிருக்கோம். அதனால நான் வந்து சரி இப்போ தான் காம்படிஷன் அப்படின்னா இந்த லைனை போட்டுக்கலாம். 2025 மகிழ்ச்சியுடன் பல்வேறு கனவுகளுடன் காலடி எடுத்து வைத்துள்ளோம் அப்படிங்கிறது இப்போ தான் நம்ம போயிருக்கோம், அதனால போட்டுக்கலாம். இதுவே இந்த வீடியோவை நீங்கள் ரொம்ப லேட்டாக பார்க்குறீங்க, சப்போஸ் ஜூன் மாதத்தில் பார்க்குறீங்க, இல்லைன்னா டிசம்பரில் பார்க்குறீங்க, அதாவது 2025 டிசம்பர் அப்படி லேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த லைனை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? இப்போ நியூவாக எழுதுறவங்க, இப்போ ரீசெண்டாக யாருக்கு தேவையோ அவங்க மட்டும் இந்த லைனை மட்டும் எழுதிக்கோங்க. இல்லை லேட்டாக எழுதுறேன் அப்படின்னா அவங்க எல்லாரும் இந்த லைனை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா மேபி லேட்டாக கூட பார்ப்பீங்க இல்லையா? ஸோ அந்த லைன் பார்த்து எழுதிக்கோங்க. அந்த நெக்ஸ்ட்டு குறிப்பு சட்டகம் போட்டிருக்கேன். குறிப்பு சட்டகம்ல ஆஸ் யூஷுவல் 5 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். இந்தியாவின் சிறப்பம்சங்கள் அப்படி ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நவீன தொழில்நுட்பம், பொருளாதார வளர்ச்சி, கல்வி வளம், எதிர்கால கனவு அப்படிங்கிற இந்த ஒரு 5 டைட்டில் போட்டு கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து 2030 இந்தியா அப்படிங்கிறத நாம இந்த டைட்டில் எழுதியிருக்கோம். ஆனால் 2047 இந்தியா, 2050 இந்தியா, இந்த மாதிரிலாம் நிறையா டாபிக்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி டாபிக்ஸ் கொடுத்தாலும் நீங்கள் இதே கண்டென்ட்டை தாராளமாக எழுதலாம். எங்கெங்கெல்லாம் 2030ன்னு போட்டிருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் உங்களுக்கு என்ன இயர் தேவையோ அந்த வருஷத்தை அங்கங்கே மென்ஷன் பண்ணிக்கணும். ஆனால் கட்டுரை ஃபுல்லாகவே அதை மாற்றிக்கணும். எங்கெங்கெல்லாம் 2030 இருக்கோ அங்கங்கெல்லாம் நீங்கள் 2050 2047 என்ன வேணுமோ அதை போட்டுக்கலாம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் சிறப்பம்சங்கள் அப்படிங்கிறதா ஃபர்ஸ்ட் டைட்டில். துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே அப்படின்ட்டு இந்த பாட்டு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
ஸோ என்று பாடி நாம் விரட்டி அடித்த ஆங்கிலேயர்கள் நம் நாட்டில் அனைத்து வளங்களும் இருப்பதை அன்றே அவர்கள் தெரிந்ததினால்தான் பல வருடங்களுக்கு முன்பே நம் மீது படையெடுத்தனர். எனவே இந்தியாவில் கலைகளுக்கும் கலைஞர்களுக்கும் பஞ்சமே இல்லை. கலாச்சாரமும் பண்பாடும் இன்றளவும் உலக அரங்கில் தன்னுடைய தனித்தன்மையை நிலைநாட்டி கொண்டிருக்கக்கூடியதாக இருத்தல், தொழில் வளர்ச்சி, இளைஞர்களின் வளம் அதிகமாக காணப்படல் போன்ற பல்வேறு அம்சங்களை கொண்டது நம் இந்தியா. ஆகவே வருங்காலத்திலும் இவை அழியாமல் இவற்றின் வளர்ச்சிக்கு துணை நிற்பது நமது கடமையாகும் அப்படின்னு சொல்லி இந்தியாவின் சிறப்பம்சங்களை சொல்லியிருக்கேன். ஸோ வருங்காலம் அப்படிங்கிறது நம்ம ஃபியூச்சர், எதிர்காலம் அப்படிங்கிறத தான் சொல்கிறோம். இதை வச்சு நம்ம இந்தியாவில் எவ்வளோ சிறப்பம்சங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நவீன தொழில்நுட்பம் அப்படிங்கிற இந்த ஒரு டைட்டில். இதில் வந்து சிறகுகள் தேவையில்லை, இணையதளம் போதும், இன்றைய உலகை நாம் வலம் வர அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு கவிதை போட்டிருக்கேன். என்பது போல் இன்று உலகமானது உள்ளங்கைக்குள் சுருங்கிவிட்டது எனலாம். எங்கும் கணினி, எதிலும் கணினி என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. அதாவது மருத்துவம், கல்வி, விஞ்ஞானம், வணிகம், விண்வெளி, பாதுகாப்பு போன்ற பல்வேறு துறைகளிலும் இன்று கணினியின் பயன்பாடு காணப்பட்ட போதிலும் 2030 நமது இந்தியா இதைவிட பல்வேறு மடங்கு நிச்சயமாக முன்னேற்றம் அடையும். இருப்பினும் பலரும் இதற்கு அடிமையாகி உள்ளனர் என்பதும் உண்மையே ஆகும். அடிமையாவதை விடுத்து நாமும் நாடும் வளர்ச்சி அடையும் விதத்தில் தொழில்நுட்பத்தை உபயோகிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இதை முடிச்சிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி. நமது இந்தியாவின் பொருளாதார நிலை 2030 எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பார்க்கும்போது தனி மனிதர்களின் உழைப்பு சுரண்டப்படும் நிலையானது மாற வேண்டும். கல்வி தரத்தின் அடிப்படையில் இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்புகள் கொடுக்கப்பட வேண்டும். உள்நாட்டு உற்பத்திகள் இன்னும் அதிகப்படுத்தி விவசாயிகள் மற்றும் தொழில் புரிபவர்களை அரசாங்கம் ஊக்கப்படுத்த வேண்டும். நம் நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு இன்னும் தொழில் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் ஆகியவற்றை நிறுவி வறுமைப்பட்டவர்களுக்கும் வேலை வழங்க வேண்டும். இதுவே நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவியாக அமையும் அப்படின்னு சொல்லி பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் எதிர்காலத்தில் அப்படிங்கிறது தான் இந்த பேராகிராஃபில் கொடுத்துருக்கேன். ஸோ ஆஸ் யூஷுவல் சொல்கிற மாதிரி தான் உங்களுக்கு ஏதாச்சும் புதுசாக தோணுச்சு, இந்த மாதிரிலாம் எதிர்கால இந்தியா இருந்தால் நல்லாயிருக்கும், அந்தந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி தோணுச்சு அப்படின்னா நீங்கள் அங்கங்கே போட்டுக்கலாம். ஓகே, தப்பே இல்லை, இதே தான் எழுதணும்லாம் கிடையாது. உங்களுக்கு தோன்றதை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல், அந்த தமிழ் தப்பு இல்லாமல் எழுதணும், அவ்வளோதான். அதான் இம்பார்ட்டன்ட், ரைட்? அதே மாதிரி இப்போ நெக்ஸ்ட் டைட்டில் பார்த்தீங்கன்னா கல்வி வளம். கல்வி வளம்ல ஒரு கொட்டேஷன், அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம், அறிவு எனும் பெட்டகத்தை திறக்க உதவும் ஒரே சாவி அதுவே கல்வி அப்படின்னு போட்டு இந்த கொட்டேஷன் முடிச்சிருக்கேன். ஸோ இத்தகைய கல்வியானது எதிர்காலத்தில் அனைத்து மாணவர்களுக்கும் தரமாகவும் அதுவும் இலவசமாகவும் வழங்கப்பட வேண்டும். கல்வியினை வியாபாரமாக்கும் நிலையிலிருந்து பாதுகாப்பதோடு தனியார் துறைகளிடம் இருந்தும் கல்வியை பாதுகாக்க வேண்டும். பாடசாலை கல்வி முதல் பல்கலைக்கழக கல்வி வரை அனைத்தும் தரமான கல்வியாக வழங்கப்பட வேண்டும். அப்போதுதான் நமது நாட்டில் மாணவர்கள் அனைவரும் மிகச்சிறந்த கல்வி மற்றும் தொழில்நுட்ப அறிவு பெற்றவர்களாக வளர்ச்சியடைய முடியும்.
இதன் துவக்கமாகிலும் 2030க்குள் நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த கல்வி வளம் டைட்டில் முடிஞ்சது. அடுத்தது எதிர்கால கனவு. சுதந்திரத்துக்காக பாடுபட்ட நேர்மையான, தூய்மையான, வாய்மையான மனிதர்களை கொண்டிருந்த அந்த இந்தியாவில் தற்போது அரசியல்வாதிகளின் மலிவான சிந்தனையில் உதித்த லஞ்சம் மற்றும் வன்முறை தீயை வளர்த்து அதில் இன்பம் பெறும் தீவிரவாதிகளின் தூண்டுதல் போன்றனவே துளிர்விட்டு வந்துள்ளன. எனவே இவ்வாறான செயற்பாடுகளை எல்லாம் தவிர்த்து சிறந்த ஒரு நாடாக இந்தியாவை மாற்ற வேண்டும் என்பதே எதிர்கால இந்தியா குறித்த நமது கனவாகும் அப்படின்னு போட்டு இதை முடிச்சிருக்கேன்.
ஸோ லாஸ்ட் முடிவுரை.
கல்வியில்லா பெண்கள் கலர்நிலம், அங்கே புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை என்ற பாரதிதாசனின் வரிகளுக்கேற்ப பாரதியின் புதுமை பெண்கள் 2030 பாரதம் முழுவதும் வலம் வந்து கொண்டிருப்பார்கள். வருமுன் காக்கும் மருத்துவர்கள், நவீன உலகை வடிவமைக்கும் பொறியாளர்கள், புதுமை படைக்கும் விஞ்ஞானிகள் என இந்தியா உலகிற்கு நுண்ணறிவாளர்களை சுமந்து நிற்கும். இது மட்டுமல்லாமல் நம் இளைஞர்கள் எந்திர மனிதர்களை சுலபமாக ஆட்டி வைப்பார்கள். அதன் மூலம் பல்வேறு கண்டுபிடிப்புகள் உருவாக உள்ளன. எதிர்காலம் இனி நம் கையில். இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்நாளும் காப்போம் அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையை நான் முடிச்சிட்டேன். ஸோ ரைட், உங்கள் எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது காம்படிஷன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாரும் அழகாக உங்கள் ஹேண்ட் ரைட்டிங்கை நீட்டாக அந்த ஹேண்ட் ரைட்டிங் கரெக்டாக எழுதி அந்த கலர் பென்லாம் மாற்றிக்கோங்க. பென்சிலில் லைன் போடுறது இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா அது வந்து பார்க்க நீட்டாக இருக்கும். நான் பண்ணல, கொஞ்சம் அவசர அவசரமாக எழுதுனதுனால இன்னைக்குள்ளே கொடுக்கணுமே, இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தாங்களே அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இதை எழுதிட்டேன் கடன்னு. ஸோ ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து இன்னும் என்னென்ன கட்டுரை வேணுமோ, இன்னும் என்னென்ன எஸ்ஸே வேணுமோ, இங்கிலீஷ்லேயோ இல்லை தமிழ்லேயோ இல்லை என்ன கவிதை வேணுமோ இல்லை ஸ்பீச்சுக்கு வேணுமோ, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னாலும் எனக்கு அதை இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ தேவையோ அதை எனக்கு கமெண்ட்டில் போடுங்க வித் உங்களுடைய டேட். Thanks for வாட்சிங் கைஸ். Bye bye.